சல்லியன் தேரோட்ட கர்ணன் யுத்தபூமிக்கு வந்தான். கோர யுத்தம் நடந்தது. தர்மனுடன் சண்டை நடக்க தர்மன் தோற்று போனான். நகுல சகாதேவனையும் தோற்கடித்து விட்டான் கர்ணன். தர்மன் பயந்து போய் கூடாரத்திற்கு போய் விட்டான். அர்ஜுனனும் பீமனும் கர்ணனுடன் யுத்தம் செய்து கொண்டிருக்க தர்மனுக்கு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை, போய்ப் பார்ப்போம் என்றான் கண்ணன். பீமன் நான் வரமாட்டேன், பயந்து ஓடிவிட்டேன் என்று சொல்வார்கள் என்றான். கண்ணன் பேச்சை தட்ட முடியாமல் அர்ஜுனன் கண்ணனுடன் போனான். இவர்கள் வருவதைக் கண்ட தர்மன் கர்ணனை தோற்கடித்து விட்டு வருகிறான் என்று எண்ணினான். நீ பெரிய வில்லாளி, சட்டென்று கர்ணனை எப்படி வீழ்த்தினாய் என்றான். உங்களை பார்க்க வந்தோம் என்றதும் கோபமடைந்த தர்மன் உன்னுடைய காண்டிவம் இருந்து என்ன பயன் என்று சொல்ல கோபம் வந்தது அர்ஜுனனுக்கு. தன்னுடைய காண்டிவத்தை யார் குறை கூறினாலும் கொன்று விடுவேன் என்று சபதம் எடுத்திருக்கிறான். கத்தி எடுத்து தர்மனை கொல்ல போனான். கண்ணன் தடுத்தான். சிந்திக்காமல் என்ன செய்தாலும் தவறாகிவிடுமென்றான் கண்ணன். தர்மனை நீங்கள் என்று பேசாமல் நீ என்று ஒருமையில் பேசு, கொலை பண்ணின திற்கு சமம் என்றான். உன்னை பற்றி புகழ்ந்து பேசு, தற்கொலை பண்ணின மாதிரி ஆகிவிடும் என்றான். தன் காண்டிவத்தை குறை கூறினால் அவர்களை கொல்ல வேண்டும், இல்லையேல் தற்கொலை பண்ண வேண்டும். இதுதான் அர்ஜுனனின் சபதம். இதிலிருந்து காப்பாற்றினான் கண்ணன்.